சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்துல miskin அவர்கள் இளையராஜா கொடுத்து பாட்டு பேசியிருந்தார் சார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையா மாறுச்சு சார். தனக்கு வந்துட்டு போதைன்றது பார்த்தீங்கன்னா இளையராஜா பாட்டு தான் வந்துட்டு போதையா நான் எடுத்துக்குவேன், சைடிஷா எடுத்துக்குவேன் மது குடிக்கிறப்போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இழிவான வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். அதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்து மன்னிப்புலாம் கோரியிருந்தார் சார். இப்போ samuthrakani அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, miskin miskin பேசுனது எந்த ஒரு தவறுமே கிடையாது, அவர் பேசுனது சரிதான், அவர் ஒரு வெகுளியான மனிதர், அப்படிதான் என்னையும் வந்துட்டு அப்படிதான் அழைப்பாரு, முதல்ல வந்துட்டு திட்டி தான் வந்து என்னை கூப்பிடுவாரு, அதுக்கப்புறமா தான் வந்துட்டு என்னோட பேரே சொல்லி அழைப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு வர்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
திரு samuthrakani அவர்கள் ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய டீசெண்டான திரைக்கலைஞர். அவரு போய் miskinக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன வந்துச்சுன்னு தெரியல. அவர் படத்துல தொடர்ந்து நடிச்சதுனால அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அவர் செல்ல வேண்டியிருந்ததான்னு தெரியல. நீ வந்து இளையராஜா பாட்டுனா எனக்கு போதைன்னு சொல்றதுல தப்பு கிடையாது. இளையராஜா பாடலுக்கு வந்து அடிமையாகாத எந்த ஒரு இசை ரசிகனும் இந்த தமிழ் தமிழ் இசை ரசிகனும் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அது அப்பட்டமான உண்மை. அதற்கு உதாரணம் காட்டி பேசிய விஷயம் தப்பு. அதை samuthrakani அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய கேரக்டர் இதுதான், அவர் இப்படிதான் பேசுவாரு, அதனால அப்படி பேசி விட்டாருன்னு சொன்னாக்கா மேடை நாகரிகம்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நான் சேனல்ல பேசுற விஷயத்த மேடையில போய் பேச முடியாது. நான் வெளியில என்னுடைய சக பிஜேபி தொண்டர்கள்ட்ட நான் பேசுறத சேனல்ல பேச முடியாது, சேனல்ல பேசுறத பொது மேடையில பேச முடியாது, உள்ளரங்க கூட்டத்துல பேச முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அடிப்படை நாகரிகம் இருக்கு. அந்த அடிப்படை நாகரிகத்தை திரு miskin அவர்கள் மீறி இருக்கிறார். அதற்கு பூசி மொழுக samuthrakani முயற்சிப்பது என்னை போன்றவர்கள் samuthrakani மீது வைத்திருக்கும் அபிமானத்தை குறைப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஆஹ் அதே போல badgirl படத்திற்காக பாத்தீங்கன்னா இயக்குனர் அவர்கள் பேசும்போதே பெண் வந்துட்டு பத்தினியா இருக்கணும், ஒரு அம்மனா நீங்க வழிபடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையான பேசி அவங்களும் பேசியிருக்காங்களே சார். பட ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு வராங்களா சார்?
உனக்கு பத்தினியா இருக்க பிடிக்கல இல்ல, பாம்பே ரெட் லைட் ஏரியாவுக்கு போ, தொழில் பண்ணு, தொழில் பண்ணு. இல்ல கல்கட்டா போ, கல்கட்டால வந்து ஒரு ஏரியா இருக்கு, ரெட் லைட் ஏரியாவே இருக்கு. அங்க அபிஷியலா அரசாங்கமே அபிஷியலா விபச்சாரத்தை நடத்துது. அங்க போ, அங்க போய் இருந்து தொழில் பண்ணு. நீ பத்தினியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஏன் என் வீட்டு எங்க தமிழ் பெண்களை பத்தினியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களை புனிதமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களை வந்து அவங்க விரும்பியதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு அந்த பொம்பளை பேசுறான். பெண்கள் விரும்பியதெல்லாம் செய்யறதுக்கு பெண் சமுதாயத்தை வந்து நாசமாக்குறதுக்காக ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவ என்னவா எடுத்து வச்சிருவா முழு படத்தைங்கிறது கவனிக்க முடியுது. நேர்கொண்ட பார்வை அது பேசாத விஷயத்த சார் எவன் சார் பேசிட முடியும்? எவ்வளவு டீசெண்டா பேசப்பட்டது அந்த கதை. ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிற அஜித் குமார் நடிச்ச படத்துல செக்ஸ பத்தி விவாதிக்கப்பட்டது, திருமணத்திற்கு முன்பான செக்ஸ பத்தி விவாதிக்கப்பட்டது, மது அருந்துவதை பற்றி விவாதிக்கப்பட்டது, ஆர்கியூ செய்யப்பட்டது, ஆர்குமெண்ட் போனுச்சு. ஆனா எல்லை மீறி போனாங்களா?
ஒரு ஒரு தகப்ப ஒரு தாய் வந்து பொண்ணுகிட்ட இப்படி செய்றிய தப்புடின்னு சொன்னா, நான் அப்படிதான் பண்ணுவேன், என்னை கட்டாயப்படுத்தினா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்றா. அப்ப தற்கொலை செய்ய பெண்களை தூண்டுகிறாரா? தப்பு செய்யக்கூடிய பெண்கள் வீட்டுல அப்பா அம்மா மிரட்டினா நான் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டு, அந்த பெண்ணை தற்கொலைக்கு தூண்டுகிறார் அந்த பெண். இந்த அம்மாவுக்கு பத்தினியா இருக்கிறதுக்கு வந்து ப்ரெஷரா இருக்குன்னு சொன்னா இந்த அம்மா ரெட் லைட் ஏரியாவுக்கு போய் பாம்பேல போய் தொழில் பண்ணி பொழைச்சிக்கிட்டோம். அங்க அந்த தொழில் பண்றதுக்கு பத்தினியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ப்ரெஷரே கிடையாது இல்ல. டெய்லி இத்தனை கஸ்டமரை நீ அட்டன் பண்ணுங்கிற ப்ரெஷரும் கிடையாது இல்ல. டெய்லி உனக்கு எத்தனை தடவை செக்ஸ் வேணுமோ அத்தனை தடவை நீ வந்து அட்டன் பண்ணிட்டு நீ காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம்ல. அதுக்கு எதுக்கு நீ தமிழ் சினிமாவை கெடுத்து குட்டிச்சோர் பண்றதுக்கும் தமிழ் சமுதாய பெண்களை கெடுத்து கெடுத்து குட்டிச்சோர் பண்றதுக்கும் நீ படம் எடுக்க வந்திருக்கிற? இதுக்கு vetrimaaran ப்ரொடியூஸ் வேற. பேசு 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 பேசுங்கிறாரு ஆடியோ லான்ச்சில் உட்காந்துட்டு. அவ அசிங்கமா பேசுறா, அங்க உட்காந்து ஸ்டேஜில் உட்காந்து மானங்கட்ட பையன் கை தட்டுறான். அங்க இருக்க ரெண்டு பொண்ணுங்களுக்கு கை தட்டுது. அப்ப உங்களுடைய கலாச்சாரம் என்ன? பெண்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்கக்கூடாது, பெண்கள் எத்தனை பேரோட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம், பெண்களுக்கு கல்யாணம் என்பதே போதை, அதை நீங்க செய்யாதீங்க, நீங்க நார்மலா வாழாதீங்க, நீங்க நேர்மையா வாழாதீங்க, நீங்க வந்து செக்ஸ்ல வந்து ஃப்ரீ செக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு பெரியாருடைய கொள்கைகளை பறைசாற்றும் விதமாக, ஈவே ராமசாமியின் கொள்கையை பறைசாற்றும் விதமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆங்கிலத்திலேயே சொல்லியிருக்கார் தந்தை periyar வீரமணி பேசினார்ல, இதெல்லாம் அடிப்படையா வச்சு அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தோட ஒன்லைன் தானே சார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை மட்டும் அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டதுதான் அந்த பேட்கேல்ங்கிற படம். இந்த இந்த badgirl யாருன்னா அந்த இயக்குனர் badgirl. Vetrimaaran வீட்டு குடும்பத்து பெண்கள் badgirl, மிஸ்கினோட குடும்பத்துடைய பெண்கள் badgirl, பாரஞ்சித்துடைய குடும்பத்து பெண்கள் badgirls, vijaysethupathi அவர்களின் குடும்பத்து பெண்கள் badgirls. அப்படி நாங்க டிஃபைன் பண்ணலாமா? நம்ம இப்படி பேசலாமா? உன் குடும்பத்துல இருக்கிற vijaysethupathi சாருக்காகட்டும், இல்ல ரஞ்சித் ஆகட்டும், இல்ல vetrimaaran ஆகட்டும், இவர்கள் இவர்கள் வீட்டு பெண்கள் இப்படி நடந்து கொண்டால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இதை நான் திரும்ப திரும்ப எல்லா சேனலையும் கேட்டுட்டு இருக்கேன். உன் தாயோ உன் சகோதரியோ உன் மகளோ உன் இப்படி நடந்துகிட்டா அதை நீ ஏத்துப்பியா? இதே போல நடக்கிறதுக்கு அவனுக்கு பாக்கெட் பண்ணி கொடுத்து அனுப்புவியா? எப்பா இன்னைக்கு வந்து கிஷோரோட போறேன், எப்பா இன்னைக்கு வந்து ரமேஷோட போறேன், இன்னைக்கு மூணு பேரோட படுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா இவர்கள் அந்த பெண்ணுக்கு காசு கொடுத்து அனுப்புவாங்களா செலவுக்கு? உனக்கு ஃப்ரீ சிக்ஸ் வேணும், உனக்கு தண்ணி வேணும், உனக்கு தம்மு வேணும், பணத்துக்கு எங்க போவ? அப்ப பிரார்த்தனை தொழில் பண்ணிதான் அதுக்கு பணம் ரெடி பண்ணணும். அதுக்காக தான் பத்தினியா இருக்க விருப்பம் இல்லைங்கிற அந்த பொம்பளை.
புரியுதா சார்? நானு ஒரு சமுதாய சீர்கேட்டை உருவாக்கணும் சார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா பாட்டு எழுதினாரு, சம்பாரிச்ச காசுல அம்மா கையில கொடுத்துரு, அவங்க பக்குவமா பார்த்து செய்வாங்கன்னு பாட்டு எழுதியிருக்கிறார். அப்ப அம்மாங்கிற உறவும் பெண்ணுங்கிற உறவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கம்யூனிஸ்டவாதியான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பார்வையில எப்படி இருக்குது சார்? பெண் வணங்கக்கூடியவள், பெண் கர்ப்ப கிரகத்தில் வச்சு போற்றக்கூடியவள். இப்ப வந்து உம் ஏற்கனவே ஒரு தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்ப எங்க ஊர் கோயில் சிவன் தான் பிரதானம், நாகநாதர் சாமி. நீங்க பத்திரிகை அடிச்சது பாத்தீங்கன்னா கிருக்கிஜாம்பிகை சமேத நாகநாத சாமி திருக்கோயில் போடுவாங்க. பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா பூமி தேவி சமேத உப்பிலியப்பன் திருக்கோயில்னு போடுவாங்க. அப்ப பெண்ணை முன்னிலைப்படுத்தி தான், பெண்ணுக்கு முதல் மரியாதை கொடுத்துதான் இந்த சமுதாய கட்டமைப்பை உருவாக்கப்பட்டிருக்கிறது. சனாதன கட்டமைப்பை அப்படிதான் இருக்கிறது. அதை தகர்க்க வேண்டும். அதாவது திரும்ப திரும்ப என்னன்னா, ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்களால் தான் அந்த குடும்பத்தின் மான மரியாதை காக்கப்படுகிறது. இதுதான் பேசிக். இந்த பேசிக்ல தான் இந்த குடும்ப கட்டமைப்பு காக்கப்படுகிறது. குடும்ப கட்டமைப்பின் காரணமாகத்தான் இந்த சமுதாயம் இவ்வளவு ஈவே ராமசாமிகளும் கருணாநிதிகளும் வீரமணிகளும் இருந்தும் கூட இந்த சமுதாய கட்டமைப்பு மாறாமல் ஒரு நேர்கோட்டில் செல்வதற்கு காரணம் பெண்கள் பத்தினியாக இருப்பதால் தான். பெண்கள் பஜாரியாக மாறிட்டான்னா இந்த கட்டமைப்பை சீர்குலைச்சிடலாம். இந்த கட்டமைப்பு சீர்குலைச்சிட்டா மதமாற்றத்துக்கு ஈஸியா வேலை செய்யலாம். அதுதான் இந்த திராவிட கும்பலினுடைய ஒட்டுமொத்த தியரியா. ஈவே ராமசாமி சொன்ன கருத்து அடிப்படையில இந்த படத்தை எடுத்தீங்க. அப்புறம் ஏன் சீமான் ஈவே ராமசாமியை திட்டினா vetrimaaran தாஞ்சிக்கிட்டு வர்றாரு, தாவிக்கிட்டு வர்றாரு? எல்லாத்துக்கும் புரட்சி கருத்து சொல்லக்கூடிய அமீர் இந்த படத்தை பத்தி புரட்சி கருத்து சொல்லணும். உன் மதம் சார்ந்த பெண்கள் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல நடந்து கொள்வதை நீ ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்ள, இந்த படத்தை எதுக்குறேன், இந்த படத்தை எதுக்கலன்னு அமீர் ஆம்பளையா இருந்தா கருத்து சொல்லணும். ஏன்னா vetrimaaran, அமீர், இந்த டீம் எல்லாம் ஒரே டீம் தான். இது எல்லாமே vetrimaaranுக்கு இது அழகல்ல. ஆடுகள மாற்றம் ஒரு அற்புத படைப்பை கொடுத்த vetrimaaran ஒரு ஒரு கோழி பந்தயத்தை இவ்வளவு நுணுக்கமான திரைக்கதையில் கொண்டு வந்து நார்த் மெட்ராஸிலே வள வளர்ந்து வாழக்கூடிய வாழ்ந்த மனிதர் ஒரு மதுரை ஸ்லாங்க பிடிச்சி மதுரை லாங்குவேஜ்ல மதுரை மண்ணின் மனத்தோட ஒரு அற்புதமான ஆடுகளம் என்கின்ற திரைப்படத்தை கொடுத்த vetrimaaran இப்படிப்பட்ட திரைப்படத்தை தயாரிக்க முன் வருகிறார் என்றால் அவரது நோக்கம் பழுதாகிவிட்டது. vetrimaaran பழுதாகி போய்விட்டார். வெற்றிமாறனுக்கு மிகப்பெரிய தோல்வி இந்த மக்கள் பரிசாக வழங்க வேண்டும். இந்த படத்தை நிரந்தரமாக மத்திய அரசு தடை செய்ய வேண்டும். சென்சார் போர்டுல உள்ள மெம்பர்கள் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்க கூடாது, ட்ரைலருக்கு சென்சார் சர்டிபிகேட் வாங்கல, அதனால நாங்க யூடியூப்ல உங்க லிங்க் அனுப்புறோம், அதுல நீங்க பாத்துக்கன்னு vetrimaaran பேசியிருக்காரு. அப்ப சென்சாருக்கு வந்து இந்த டீசரை கொண்டு போக முடியாத அளவுக்கு தான் இருக்குன்னு உனக்கே தெரியுதுல. சூடு சொரண வேண்டாம், மான ரோசம் வேண்டாம், உனக்கே தெரியுது. சென்சாருக்கு போனா அவன் சென்சார் சர்டிபிகேட் இதுக்கு தரமாட்டான்னு அதை கொண்டு போய் தமிழக மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிறிய, நீலாம் மனிதனா? உன்னை பெத்தது ஒரு தாய் தானே, உன்னோட வாழ்வது ஒரு பொண்ணு தானே, நீ பெத்து வளர்த்திருக்கிறது ஒரு பெண்ணு தானே, உன் கூட பிறந்த சகோதரிகளும் ஒரு பெண் தானே. அந்த பெண்கள் எல்லாம் இப்படி அலைந்தால் vetrimaaran ஏற்றுக்கொள்வாரா? இதற்கு vetrimaaran வெளிப்படையா பத்திரிகையாளர் சந்திச்சு பதில் சொல்லணும். என் பொண்ணுக்கோ என் சகோதரிக்கோ என் தாய்க்கோ என் மனைவிக்கோ இப்ப எத்தனை பேரோட செக்ஸ் வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு தேவை மதுவும் செக்ஸும் தான். அப்படி என்ற அடிப்படையில் என் வீட்டு பெண்கள் வாழ்வதற்கு நான் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன்னு vetrimaaran வெளியில வந்து சொல்லிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணு சார்.
இல்ல.
இந்த இந்த miskin miskin போய் உட்காந்து இதே போன்ற திரைப்படங்கள் நிறைய வெளியே வர வேண்டும். இளையராஜா பத்தி தப்பு தப்பா பேச, இளையராஜாவை புகழ்றதா நினைச்சுக்கிட்டு தப்பா பேசிட்டு வந்துட்டான். அதுல சொன்னா எனக்கு சாராயம் காய்ச்சும் டெக்னாலஜியே எனக்கு தெரியும்னா உண்மையா? போடா போய் சாராயம் காய்ச்சறா போடா. நீ ஏன்டா தமிழ் திரையுலகத்தை வந்து அந்த திரையுலகத்தை நாசம் பண்றதுக்கு நீ போறவனோட கூட துணைக்கு போற? உனக்கு சாராயம் காய்ச்ச தெரியுமில்ல, இப்போ திமுக உறுப்பினராக சாராயம் காய்ச்சி உன்னை பிடிக்க மாட்டானுங்க. உனக்கு வந்து அயலக நீ பொறுப்பு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. இல்ல மதுவிலக்கு கொள்கை பிரச்சார பிரிவு தலைவரா மிஸ்கினை கூட ஆக்கிடுவோம் திமுக. போ அங்க போய் சாராயம் காய்ச்சி நீ போ. எதுக்கு திரைத்துறை வந்து திரைத்துறையை நாசமாக்கி தமிழக பெண்களை நாசப்படுத்தி கலாச்சாரத்தை சீரழித்து பண்பாட்டை சீரழித்து இங்க உள்ள ஆன்மீகத்தை சீரழிப்பதற்கு துணை போறேன்னா நீ சாராயம் காய்ச்ச கூட லாயக்கு இல்லை, நீ தப்பானவன், miskin தப்பானவன், இந்த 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 நிகழ்வில் கலந்து கொண்ட paranjith தப்பானவர், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட vijaysethupathi தப்பான மனிதர், vetrimaaran தப்பான மனிதர். அந்த பெண்ணு ரெட் லைட் ஏரியாவில போய் தொழில் செய்ய வேண்டிய பெண் வர்ஷா. இவர்கள் அத்தனை பேரையும் நான் வன்மையா கண்டிக்கிறேன். இந்த மாதர் சங்கங்கள்லாம் இதுக்கு போராடாம வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தூக்கிட்டு வந்து போராடினாங்க, மாதர் சங்கத்துக்கு எதிர்த்தா நம்ம போராடணும். வெற்றிமாறனுக்கு ஒரு ஜாதி இருக்குல்ல, அந்த ஜாதி பெண்ணா விடையாளப்படுத்தி உன்னால படம் எடுக்க முடியுமா? பா ரஞ்சித்துக்கு ஒரு ஜாதி இருக்குல்ல, அந்த ஜாதியை சேர்ந்த பெண் இப்படி அலையிறாங்கிறது போல உன்னால படம் எடுக்க முடியுமா?
வர்ஷா ஏதோ பிராமண சமூகத்தை சேர்ந்தவளா, அதனால அதுக்கு சப்ப கட்டு கட்டுறானுங்க. ஏண்டா நீ தானே ப்ரொடியூஸ் பண்ற, நீ தானே ரெண்டு கோடி செலவு பண்ற, ஓன் ஜாதியில vetrimaaran உக்குரிய ஜாதி பெண்கள் இப்படி நடக்கிறாங்கன்னு நீ ஆம்பளையா இருந்தா அவங்கள படம் எடுத்துட முடியுமா? படம் எடுத்துட்டு நிம்மதியா நீ மெட்ராஸ்ல வாழ்ந்துட முடியுமா? அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில போய் நீ அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண முடியுமா? பிராமணர்லாம் உங்களுக்கு இலக்கணமா போயிட்டானா? பிராமண பெண்கள் தான் இப்படி அலைதுன்னு காட்ட வர்றீங்க. பிராமண பெண்கள்லாம் மோசமானவர்களை சித்தரிக்க வர்றீங்க. ஒரு சமுதாயத்தை நீங்க குச்ச கொச்சைப்படுத்துவதற்கும் அந்த சமுதாயத்தை இழித்து படித்து பேசுவதற்கும் உங்களுக்கு எவன் அதிகாரம் கொடுத்தது? இதுதான் இப்ப உங்களுக்கு வந்து தந்தை periyar ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லி கொடுத்த சமூக நீதியாடா? அயோக்கிய பசங்களா.